தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருதுகள் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். Chennai கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறும் Chennai பன்னாட்டு புத்தக திருவிழாவில் பங்கேற்ற முதலமைச்சர் ஸ்டாலின் மொழிபெயர்க்கப்பட்ட எண்பத்து நான்கு நூல்களை வெளியிட்டார். இதைத் தொடர்ந்து பேசிய முதலமைச்சர், தொழில்துறையில் மட்டுமல்ல அறிவையும் வளர்க்கும் மாநிலமாக தமிழகம் உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். மொழி என்பது மக்களை பிரிக்கக்கூடிய சுவர் அல்ல என்றும் அது உலக மக்களை இணைக்கக்கூடிய பாலமாக இருப்பதாகவும் குறிப்பிட்டார். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது அறிவிப்பு திடீரென ரத்து செய்யப்பட்டது கவலை அளிப்பதாகவும் தெரிவித்தார். கலை இலக்கிய விருதுகளில் கூட அரசியல் தலையீடு இருப்பது ஆபத்தானது என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
இங்கே வந்திருக்கக்கூடிய உலக பிரதிநிதிகளுக்கு நான் ஒரு செய்தியை அழுத்தமாக சொல்ல விரும்புகிறேன். தமிழ்நாடு என்பது நீங்க தொழில் முதலீடு செய்ய மட்டும் உகந்த மாநிலம் இல்லை, அறிவை பகிர்ந்துக்கவும் மிக சிறந்த மாநிலம். கீழடி முதல் பொருணை வரை கண்டெடுத்த தொல்லியல் சான்றுகளை பாருங்க. தமிழ் சமூகத்தோட அறிவு மரபு எப்படிப்பட்டதுன்னு அப்ப புரியும். உலக நாடுகளில் சிறந்த படைப்புகளை தமிழ்ல கொண்டு வர்றாங்க, கொண்டு வாங்க. அதே போல் மனித நேயத்தையும் சமூக நீதியும் பேசுகிற எங்க திராவிட கருத்து இலக்கியங்களையும் உங்க நாட்டு மக்களுக்கு நீங்க அறிமுகப்படுத்துங்க. எழுத்தாளர்கள் உலக வெல்வதை பெருமிதத்தோடு எதிர்நோக்கி அனைவரும் காத்திருப்போம். மொழி என்பது பிரிக்கக்கூடிய சுவர் இல்லை, அது உலக மக்களை இணைக்கக்கூடிய பாலம். புத்தகங்கள் வெறும் பேப்பர் இல்லை, அவை ஒரு தலைமுறை மற்றொரு தலைமுறைக்கு விட்டு செல்லக்கூடிய அறிவு சொத்து. குறிப்பிட்ட இந்திய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் தேசிய அளவிலான விருதுகள் வழங்கப்படும். முதல் கட்டமா தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, வங்காளம் மற்றும் மராட்டிய மொழிகளில் வெளியாகிற தலை சிறந்த படைப்புகளுக்கு செம்மொழி இலக்கிய விருது என்ற பெயரில் அந்த விருது வழங்கப்படும். விருதோட தலா ஐந்து லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்படும்.